Agananuru padal. குறிஞ்சி காதலரின் பிரிவால் வாடும் தலைவி. திணை: குறிஞ்சி. துறை: இரவுக்குறிச் சிறைப்புறமாகத் தோழி சொல்லியது. பாடியவர்: வெள்ளிவீதியார். பாடப்பட்டவர்: இல்லை. பாம்புடை விடர பனி நீர் இட்டுத் துரைத். தேம் கலந்து ஒழுக ஆறு நிறைந்தனவே. வெண் கோட்டு யானை பொருத புன் கூர்ந்து. பைங் கண் வல்லியம் கல் அலைச் செறிய. முருக்கு அரும்பு அன்னவள் உகிர் வயப் பிணவு கடிகொள. வழங்கார் ஆரே ஆயிடை. எல்லிற்று என்னான் வென் வேல் ஏந்தி. நசைத்த வந்த நண்ணறாளன் நெஞ்சு பழுதாக வருவியென் பெய்ரென். இன்று இப் பொழுதும் யான் வாழலனே எவன்கொல்? வாழி. தோழி. நம் இடை முலை. சுணங்கு அணி முற்றத்து ஆரம் போலவும். சிலம்பு நீடு சோலை சிதர் தூங்கு நளிப்பின். இலங்கு வெள் அருவி போலவும். நிலம் கொண்டனவால் திங்கள் அம் கதிரே. கொடுக்கப்பட்ட தோழி, கேள். பாம்புகள் வாழும் பிளவுகளில் இருந்து வந்த பனிநீர் தேனோடு கலந்து ஆற்றில் பெருகி ஓடுகிறது. வெள்ளைக் கொம்புகளையுடைய யானைகள் சண்டையிட்டு உண்டாக்கின காயங்கள் ஆறாததால் பசிய கண்களை உடைய கரடி குகைகளில் சென்று ஒளிகின்றன. முருங்கை மரத்தின் அரும்பு போன்ற வளைந்த நகங்களையுடைய வலிய பெண் புலிகள் குட்டிகளை பாதுகாப்பாக வைத்திருப்பதால் அந்த வழியில் யாரும் செல்ல முடியாது. இப்படிப்பட்ட கொடிய வழியில் பகல் முடிந்து விட்டது என்று நினைக்காமல் வெற்றி தரும் வேலை ஏந்தி ஆசை மிகுதியால் வந்த நல்ல தலைவன் என் நெஞ்சம் வருந்தும்படி வெறுமையாக திரும்பிப் போனான். தோழி, இப்படி அவன் பிரிந்து சென்ற பிறகும் நான் இன்னும் எப்படி உயிரோடு இருக்கிறேன் என்று தெரியவில்லை. நம்முடைய பருத்த முலைகளில் உள்ள தேமல் முற்றத்தில் கிடக்கும் முத்துமாலை போலவும், நீண்ட சோலைகளில் தூங்கும் அருவி நிலவில் மின்னும் வெள்ளி அருவி போலவும் இருக்கின்றன. ஆனால் நிலவின் கதிர்கள் என் வருத்தத்தை அதிகப்படுத்துகின்றன. பாம்புகள் நிறைந்த குகைகளில் இருந்து வரும் பனிநீர் ஆறுகளில் கலந்து பெருகி ஓடுகிறது. யானைகள் முட்டி காயப்பட்டதால் புலிகள் குகைகளில் ஒளிகின்றன. இந்நிலையில் தலைவன் என்னை விட்டு பிரிந்து சென்றான். அவன் இல்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என்று தோழியிடம் தலைவி புலம்புகிறாள். நிலவில் இருந்து வரும் கதிர்கள் முலைகளில் உள்ள சுணங்குகளில் ஆரம் போலவும் சோலைகளில் அருவி போலவும் விழுகின்றன. ஆனால் அவை எனக்கு ஆறுதல் தரவில்லை என்று தலைவி கூறுகிறாள்.